அயலி சீரியல்ல அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அயலி செல்லம்மா கிட்ட அப்படி என்னோட அம்மா என்னதான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போதுதான் செல்லம்மா நடந்த உண்மையை அயலி கிட்ட சொல்றாங்க. சின்ன வயசுல அயலினா செல்லம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். அயலி மட்டும் இல்ல, அயலியோட அம்மா மேல இன்னும் அதிகமா பாசமா இருந்திருப்பாங்க. அவங்க சொல்றதுதான் எல்லாமே. அவங்கன்னா செல்லம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப ஒத்துமையா பாசமா இருந்திருப்பாங்க. செல்லம்மாவோட பொண்ணுக்கு பேரு வைக்கிற ஃபங்க்ஷன் வருது. அயலியோட அம்மா தான் செல்லம்மாவோட குழந்தைக்கு பேரு வச்சிருப்பாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க. அன்னைக்கு தான் எல்லாமே வந்து நடந்திருக்கும். பேரெல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அயலியோட அம்மாக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது அந்த வர்மா கிட்ட இருந்து கால் வருது. செல்லம்மாவோட வீட்டுக்காரர் ஒரு ப்ரெஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாரு. அவர்கிட்ட தான் அந்த வர்மா பத்தின மொத்த ஆதாரமும் இருக்கும். அந்த வர்மாவுக்கு எதிரான எல்லா ஆதாரத்தையும் அவர் தான் வச்சுட்டு இருந்திருப்பாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வர்மா உடனே அயலியோட அம்மாக்கு கால் பண்றாரு. இங்க பாரு, உன் அண்ணன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா நான் உனக்கு பெரிய அமௌண்ட் தரேன் அப்படின்னு ஃபோன்ல சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. நீ யாரு, வர்மாவா, எனக்கு எவ்வளோ கொடுப்ப அப்படின்னு இவங்க ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்ததை செல்லம்மா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம வீட்டுக்காரர்கிட்ட இருந்து ஆதாரத்தை வாங்கிட்டு போய் அந்த வர்மா கிட்ட கொடுத்துட்டு இவங்க பணத்தை வாங்கிக்க போறாங்க, பணத்துக்காக இப்படி பண்ண போறாங்க அப்படின்னு செல்லம்மா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்லம்மாவோட வீட்டுக்காரருக்கு அவரோட ஆஃபீஸ்ல இருந்து அந்த பிரஸ்ல இருந்து கால் வருது. இங்க பாரு, நீ உடனே அந்த வர்மாக்கு எதிராக இருக்கிற ஆதாரத்தை சீக்கிரம் இங்க கொண்டு வந்து கொடு, நீ வேற யாருக்கிட்டையும் கொடுக்காத, நீ யாரையும் நம்பாத, போலீஸையும் நம்பாத, அந்த போலீஸும் அந்த வர்மா பக்கம்தான் இருக்காங்க, அதனால நீ யாரை நம்பியும் அந்த ஆதாரத்தை கொடுக்காத, அந்த ஆதாரத்தை ப்ரெஸ்ல கொண்டு வந்து சேர்த்துரு, அப்பதான் அவனுக்கு நாம சரியான தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு அவருக்கு அவரோட ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் கால் வரும். இன்னொரு பக்கம் கமிஷனர் அயலியோட அம்மாக்கு கால் பண்ணி ஒழுங்கா உன் அண்ணன் கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால அயலியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா அவங்க அண்ணன் கிட்ட போய் பேசுறாங்க. அண்ணா, நான் சொல்றதை கேளுங்க, அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க சரியான தண்டனையை அந்த வர்மாக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல அயலி அம்மாவோட அண்ணன் வந்துட்டு, இல்ல அதெல்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், நான் நேரா என்னோட ஆஃபீஸ்க்கு தான் எடுத்துட்டு போவேன், நான் அங்கதான் கொண்டு போய் அதை கொடுக்கணும், அங்க கொடுத்தாதான் அவனுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும், போலீஸை நம்ப முடியாது, அந்த போலீஸே அந்த வர்மாவுக்கு ஒரு அடியாள் மாதிரி தான், அவன் சொல்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, நீங்க அதை வச்சுட்டு இருக்காதீங்க, அது உங்களுக்கும் ஆபத்து, நம்ம குடும்பத்துக்கும் ஆபத்து, தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா செல்லம்மாவோட வீட்டுக்காரர் நான் அந்த ஆதாரத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே இதை எடுத்துட்டு போய் ஆஃபீஸ்ல கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு முன்னாடி போயிட்டு இருக்காரு. பின்னாடியே என்ன பண்றாங்கன்னா செல்லம் அயலியோட அம்மாவும் வந்து அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ செல்லம்மா இது எல்லாத்தையுமே வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா என் வீட்டுக்காரர்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்க பணத்துக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அயலியோட அம்மாவை அப்பவே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க போன்ல பேசிட்டு இருந்தது இப்ப பின்னாடி போனதா அப்படின்லாம் வந்து யோசிச்சு இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா செல்லம்மா அவங்களும் பின்னாடியே வந்து போறாங்க. முன்னாடி அவங்களோட வீட்டுக்காரர் போயிட்டு இருக்கா, பின்னாடி ஜீப்ல அயலியோட அம்மா போயிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல அவங்க அண்ணனை நிக்க வச்சு அயலியோட அம்மா பேசிட்டு இருக்காங்க. அண்ணா இப்போவாவது நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு அந்த ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்ல, இல்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஒரு பக்கம் அயலியோட வீட்டுக்காரர் செல்லம்மாவோட வீட்டுக்காரர் வந்து முன்னாடி வந்து ஓடிட்டு இருப்பாங்க, பின்னாடியே அயலியோட அம்மா போயிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல அப்படியே அயலியோட அம்மா கன் எடுத்து ஷூட் பண்றாங்க. அதை மட்டும்தான் செல்லம்மா பார்த்துருப்பாங்க. முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் போயிட்டு இருந்திருப்பாரு. இவங்க ஷூட் பண்ணதுமே அவர் அப்படியே கீழே விழுந்துடுறாரு. இதை பார்த்ததுமே செல்லம்மாவும் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. அவங்க பார்வைக்கு அயலியோட அம்மா தான் வந்து அவங்க வீட்டுக்காரரை ஷூட் பண்ணதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா இதுக்கிடையில என்ன நடந்திருக்கும் அப்படின்னா அயலியோட அம்மா பாதி வழியில அவங்க அண்ணனை நிறுத்தி பேசியிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா கமிஷனரும் அந்த வர்மாவும் அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. அப்பதான் அவங்க அண்ணன் வந்து சொல்றாங்க, பாத்தியா நான் சொன்னது உண்மையாயிடுச்சு பாத்தியா, அந்த போலீஸே அந்த வர்மாக்கு ஆதரவா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே உடனே அயலியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, அண்ணா நீங்க இந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டே போயிடுங்க, இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களெல்லாம் எப்படியோ சமாளிக்கிறாங்க. அவரும் அந்த ஜீப் டிரைவரும் அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு இடத்துல அந்த ஜீப் டிரைவருக்கும் அடிபட்டுருது. அவரும் அப்படியே அங்க கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா அவர் மட்டும் அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு ஓடுறாரு. அயலியோட அம்மா எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அவங்க அண்ணனை தேடிட்டு போறாங்க. அப்பதான் தேடிட்டு போயிட்டு இருக்கும் போதுதான் அவங்க அண்ணனை துரத்திக்கிட்டு இன்னொரு ரவுடி பின்னாடி ஓடிட்டு இருப்பாங்க. அந்த ரவுடியை ஷூட் பண்றதுக்காக தான் அயலியோட அம்மா கன்னை எடுத்திருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அயலியோட அம்மாக்கு பின்னாடி வர்மா நின்னுட்டு இருப்பாரு. இதை செல்லம்மா பார்த்திருக்க மாட்டாங்க. வர்மா தான் செல்லம்மாவோட வீட்டுக்காரரை ஷூட் பண்ணிருப்பாங்க.
அயலியோட அம்மா ஷூட் பண்ணது அவருக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்த ரவுடிய. ஆனா செல்லம்மா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களோட வீட்டுக்காரரை ஷூட் பண்ணது அயலியோட அம்மா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே வர்மாவோ வர்மா தான் வந்து செல்லம்மாவோட வீட்டுக்காரரை ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்த உண்மை வந்து தெரியாது. செல்லம்மா அயலியோட அம்மாவை அவங்க தான் ஷூட் பண்ணாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ கோவமா இருப்பாங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி அந்த ஃபோட்டோவோட நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு வந்து ரொம்ப கோவமா வந்து பேசிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.